டிக்கெட் இல்லாம ரயில்ல எப்பயாச்சும் திருட்டுத்தனமா ஏறி இருக்கீங்களா? நிறைய பேர் இதை பத்தி யோசிச்சிருக்கலாம். இந்தியாவுல டிக்கெட் இல்லாம ரயில்ல ஏறுறது பொதுவா அபராதம் அல்லது சிறை தண்டனை விதிப்பாங்க. ஆனா இதுக்கு விதிவிலக்கா இந்தியாவிலேயே ஒரு ரயில் இருக்கு. இந்த ரயில்ல மட்டும் டிக்கெட் இல்லாம ஃப்ரீயா டிராவல் பண்ணலாம். கேட்கவே ஷாக் தர மாதிரி இருக்கிற இந்த free train service seventy five இயர்ஸா இருக்குன்னா நம்புங்க. பஞ்சாப் ஹிமாச்சல் பிரதேசத்தை இணைக்கும் பக்ராநங்கல் ட்ரெயின்ல தான் இந்த சர்வீஸ் இருக்கு. பக்ராநங்கல் டேமுக்கு பக்கத்துல சுமார் பதிமூணு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸுக்கு டெய்லி இந்த train கிராஸ் பண்ணி போகுது. சட்லஜ் ரிவர், சிவாலிக் மவுண்டைன் வழியா மூணு அண்டர் கிரவுண்ட் டனல், ஆறு ரயில்வே ஸ்டேஷனை கிராஸ் பண்ணி போகுது இந்த ரயில். இப்ப இந்த ட்ரெயினோட பழைய கதைக்கு வருவோம். நைன்டீன் ஃபார்ட்டி எயிட்ல கட்டப்பட்ட பக்ராநங்கல் டேமுக்கு தொடர்புடையது தான் இந்த ரயிலோட பயணம். ஆரம்பத்துல டேம் கட்டும் வேலையில இருக்கும் தொழிலாளர்கள் கட்டுமான பொருட்களை ஏத்திட்டு போறதுக்காக தான் இந்த ரயிலை யூஸ் பண்ணியிருக்காங்க. அணையை கட்டி முடிச்சதுக்கு அப்புறம் இந்த ரயிலு லோக்கல் பீப்புள்ஸ்க்கும் டூரிஸ்டுக்காகவும் பயன்படுத்தப்பட்டது. பாதையோட அழகையும் மக்கள் இலவசமா ரசிச்சு அனுபவிக்கிற மாதிரி இப்பவும் இலவச ரயில் சேவை கண்டினியூ ஆகுது. நங்கல் ஸ்டேஷன்ல இருந்து காலையில ஏழு அஞ்சுக்கு புறப்பட்டு எட்டு இருபதுக்கெல்லாம் பக்ரா ஸ்டேஷனுக்கு எல்லாம் ரீச் ஆயிடுது. இதே மாதிரி ஈவினிங் த்ரீ ஃபைவ்க்கும் ஒரு ரயில் ரன் ஆகுது. ஒரு நாளைக்கு எயிட் ஹண்ட்ரட் மெம்பர்ஸ் வந்து இதுல பயணம் செய்யறாங்க. இந்தியாவின் பாரம்பரியத்தை ஆராய ஆர்வம் உள்ளவரா இருந்தீங்கன்னா பக்ராநங்கல் ரயில கண்டிப்பா பார்க்க வேண்டியது ஒண்ணு. இது ஹிமாச்சல் பிரதேசம் மற்றும் பஞ்சாபோட அழகிய நிலப்பரப்புகள் வழியா மறக்க முடியாத பயணத்தை தருது. இதே மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவை வாவ் தீபிகாவுல தொடர்ந்து பார்க்கலாம்.